வணக்கம், நான் Sutherson Mahesh. இந்தியா டுடே தன்னுடைய மேகசினுக்காக ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு முறை மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயரில் தேசம் முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அரசியல் களம் எப்படி இருக்குது, யாருக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளோ ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஒவ்வொரு பிரச்சனை சார்ந்து மக்களினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் ஒரு முறை வந்துட்டு மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய சமீபத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் சில நாட்களுக்கு முன்னாடி வெளிவந்தது. தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய கடைசி மூட் ஆஃப் the nation இதுதான். ஸோ அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவில் 2024 லோக்சபா தேர்தல் யாருக்கு எவ்வளோ சீட் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பு டிசம்பர் 15லேருந்து ஜனவரி 28 வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. 35,801 சாம்பிள்ஸ் ஆஸ் வெல் அஸ் 1,13,081 இன்டர்வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1,50,000 அந்த அளவில் வந்துட்டு சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நாம் தென் மாநிலங்களில் யாருக்கு எவ்வளோ வாய்ப்பு அப்படின்றதான் பேச போகிறோம். முதல்ல கர்நாடகாவில் 28 தொகுதிகள் இருக்குது. என்டிஏ 24 தொகுதிகளையும் indi alliance 4 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. கேரளாவில் 20 தொகுதிகள் இருக்குது. மொத்தமாக indi alliance கைப்பற்றுறாங்க. ஆந்திர பிரதேசில் 25 தொகுதிகள் இருக்குது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி 8 தொகுதிகளையும் தெலுங்கு தேசம் பார்ட்டி 17 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. தெலுங்கானாவில் 17 தொகுதிகள் இருக்குது. bjp 3 தொகுதிகளையும் காங்கிரஸ் 10 தொகுதிகளையும் brs 3 தொகுதிகளையும் ஏஐஎம்ஐஎம் 1 தொகுதியையும் கைப்பற்றுறாங்க. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகள் இருக்குது. மொத்தமாக 39 தொகுதிகளையும் indi alliance கைப்பற்றுறாங்க. தமிழகத்தில் ஓட் ஷேர் அப்படின்னு பார்த்தோம்னா என்டிஏ அலையன்ஸுக்கு 15% இந்திய அலையன்ஸுக்கு 47%, மற்றவர்களுக்கு 38% கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக தென் மாநிலங்களில் 132 சீட் இருக்குது. இதில் என்டிஏ அலையன்ஸ் 27 தொகுதிகளையும் indi alliance 76 தொகுதிகளையும் மற்றவர்கள் 29 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடேயினுடைய mood of the nation December ஜனவரிக்கான கருத்து கணிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.